இன்றைய தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் பயங்கரம், இளம் தாய் கத்தியால் குத்தி படுகொலை. ஐரோப்பா நோக்கி சென்ற படகு கவிழ்ந்து விபத்து, எண்பத்து ஒன்பது பேர் பலி. இனப்படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு மரியாதை செலுத்திய சவேந்திர சில்வா. பிரான்சில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் வாய்ப்பு, கடும் அச்சத்தில் தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்கள். கனடாவில் அதிகரிக்கும் வேலையற்றோர் எண்ணிக்கை. பிரான்சில் இன்று பொது தேர்தலின் இரண்டாம் கட்ட வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சி ஆதிக்கம் செலுத்தி வரும் நிலையில் அதனை தோற்கடிக்கும் முயற்சியில் இடதுசாரி கூட்டணிகள் ஈடுபட்டுள்ளன. வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கடுமையான கொள்கைகளை கொண்டுள்ள மரின் லூபன் தலைமையிலான தீவிர வலதுசாரி கட்சி ஆட்சி அமைக்கலாம் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் பிரான்ஸ் தமிழர்கள் உட்பட பல நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டவர்கள் அச்ச நிலையில் உள்ளனர். இவ்வாறான நிலையில் தமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் சட்டத்திற்கு எதிராக செயற்படும் வெளிநாட்டவர்களை உடனடியாக நாடு கடத்துவோம் என மரின் லூபன் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் சட்டத்திட்டங்களை மதித்து நடக்கும் வெளிநாட்டவர்களை இந்த நாடு பாதுகாக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சின் நாடாளுமன்ற தேர்தலின் முதற்கட்ட வாக்கெடுப்பு கடந்த முப்பதாம் திகதி நடைபெற்றது. இந்த தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சி வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் இரண்டு பிள்ளைகளின் தாயொருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது கொழும்புத்துறை ஏவி வீதி மூன்றாம் ஒழுங்கையில் உள்ள வீடு ஒன்றிலேயே இடம்பெற்றது. இதன்போது திவிகரன் நிஷானி என்ற இருபத்தி ஒன்பது வயதான பெண்ணே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் பெண்ணின் கணவர் யாழ்ப்பாணம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கொலை சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஐரோப்பா நோக்கி சென்ற புலம்பெயர்ந்தோர் படகு மொரிட்டானியா கடற்கரையில் மூழ்கி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் நூற்று எழுபது பேர் பயணித்த குறித்த படகில் எண்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் எண்பத்து ஒன்பது புலம்பெயர்ந்தோரின் உடல்களை கடலோர காவல் படையினர் மீட்டுள்ளதாக மொரிட்டானியாவின் அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதில் ஐந்து வயது சிறுமி உட்பட ஒன்பது பேர் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் கேனரி தீவுகளை அடைய முயன்ற போது ஐந்தாயிரம் புலம்பெயர்ந்தோர் கடலில் இறந்ததாக இடம்பெயர்வு உரிமைகள் குழுவான வாக்கிங் பார்டர்ஸ் கடந்த ஜூன் மாதம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த மே மாதம் வேலையற்றோர் எண்ணிக்கை ஆறு தசம் இரண்டு வீதமாகவும் ஜூன் மாதம் ஆறு தசம் நான்கு வீதமாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை கடந்த ஜூன் மாதம் ஆயிரத்து நானூறு பேர் தொழில் வாய்ப்புகளை இழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பதிவான அதிகூடிய வேலையற்றோர் எண்ணிக்கை இந்த ஜூன் மாதத்தில் பதிவாகியுள்ளது. இதேவேளை கடந்த ஏப்ரல் மாதம் முதல் வேலையற்றோர் எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரிப்பினை பதிவு செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ருவாண்டா நாட்டு பாதுகாப்பு படையுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதே தமது நாட்டு இராணுவத்தின் நோக்கமாக இருப்பதாக இலங்கை ஆயுத படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். தலைநகர் கிகாலியில் உள்ள ருவாண்டா பாதுகாப்பு படை தலைமையகத்திற்கு நேற்று முன்தினம் விஜயம் செய்த போதே சில்வா இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் அவரது தூதுக்குழுவினர் ஜூலை ஐந்தாம் திகதி கிகாலியிலுள்ள அமைச்சு அலுவலகத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ஜுவனல் மரிசமுண்டாவை சந்தித்துள்ளார். இதன்போது இலங்கை ஆயுதப்படைக்கும் ருவாண்டா படைகளுக்கும் இடையில் தற்போதுள்ள இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து அவர்கள் கலந்துரையாடியுள்ளனர். முன்னதாக சவேந்திர சில்வா கிகாலியில் அமைக்கப்பட்டுள்ள இனப்படுகொலை நினைவிடத்திற்கு விஜயம் செய்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு துட்சி இன படுகொலையில் இறந்தோருக்கு தனது மரியாதையை செலுத்தியுள்ளார். ஜூலை நான்காம் திகதி அன்று அமஹோரா மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் ருவாண்டா விடுதலையின் முப்பது ஆண்டுகள் கொண்டாட்டத்தில் பங்கேற்பதற்கு முன்னர் சவேந்திர சில்வாவும் அவரது பிரதிநிதிகளும் இனப்படுகொலைக்கு எதிரான பிரச்சார அருங்காட்சியகத்தையும் பார்வையிட்டுள்ளனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.